வணக்கம் மக்களே, சுப்மன் கில்காக ரிவெஞ்ச் எடுத்திருக்காரு நம்ம nitish reddy. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவின் போது ரெண்டு அணி வீரர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கொண்டு காரசாரமா விவாதத்துல ஈடுபட்டதால பரபரப்பு ஏற்பட்டு இருந்துச்சு. லண்டன் லார்ட்ஸ் மைதானத்துல நடைபெற்ற இந்த போட்டியில முதல் இன்னிங்ஸ்ல எந்த அணி முன்னிலை பெறாங்களோ அது அவங்களுடைய வெற்றி வாய்ப்பை அதிகரிக்கும். ஆனா இந்த போட்டியில ரெண்டு அணிகளுமே முதல் இன்னிங்ஸ்ல 387 ரன்கள் எடுத்ததால ரெண்டு அணிகளும் சமன் செஞ்சிருந்தாங்க. இதனால ரெண்டாவது இன்னிங்ஸ்ல இங்கிலாந்து அணி எவ்வளவு ரன்கள் அடிக்கிறாங்களோ அதுக்கு மேல எடுத்தா மட்டுமே இந்திய அணி வெற்றி பெற முடியும். இந்த தருணத்துல ஒவ்வொரு ரன்னுமே ஒவ்வொரு நிமிஷமுமே ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்பட்டுச்சு. மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவுல இந்திய அணி ஆட்டம் இழந்த உடனே இங்கிலாந்து அணிக்கு குறைந்தபட்சம் 2 ஓவர்கள் வீசி நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்னு இந்தியா திட்டமிட்டாங்க. ஆனா இங்கிலாந்து வீரர்கள் வேணும்னே களத்துக்கு 2 நிமிஷம் தாமதமாவே வந்தாங்க. அப்போ இந்திய வீரர்கள் கடுப்பாயிட்டாங்க. சரி, எப்படியாவது 2 ஓவரை வீசிடணும் அப்படின்னு பும்ரா தன்னோட ஓடும் தூரத்தை குறைச்சுக்கிட்டு பந்து வீசினாரு. அப்போ களத்துல நின்ன ஜாக்ராலி வேணும்னே பும்ராவை தடுத்து நிறுத்தி சைட் ஸ்கிரீன்ல யாரோ போறாங்க அப்படின்ற மாதிரி பாவலா காட்டியிருப்பாரு. இதே மாதிரி திரும்பவும் ஜாக்ராலி செஞ்ச போது இந்திய வீரர்கள் கடுப்பாயிட்டாங்க. அப்போ ஸ்லிப்ல நின்னுட்டு இருந்த இந்திய அணி கேப்டன் கில் பந்த ஒழுங்கா பாருங்க அப்படின்னு கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி ஜாக்ராலிய கடுமையா திட்டிட்டாரு. அப்போ KL ராகுல், சிராஜ் உள்ளிட்ட வீரர்களும் ஜாக்ராலிய கண்டிச்சாங்க. இதனை அடுத்து மீண்டும் பும்ரா வீசும்போது அந்த பந்து கையில அடிச்சிட்டதா சொல்லி மருத்துவ உதவியை நாடினாரு ஜாக்ராலி. இதனால இந்திய வீரர்கள் கோபத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க. இதனால வாக்குவாதத்திலையும் ஈடுபட்டாங்க. அப்போ ஜாக்ராலியும் பதிலுக்கு திட்டிட்டாரு. இதனை அடுத்து கில் ஜாக்ராலியோட போய் மோதிக்கிறது மாதிரி நின்னதால களத்துல பரபரப்பு ஏற்பட்டுச்சு. நிலைமை கை மீறதை தெரிஞ்சுக்கிட்ட நடுவர்கள் உடனே ரெண்டு அணி வீரர்களையும் சமாதானப்படுத்தி ஓவரை முடிக்கிறதுக்கு அறிவுறுத்தினாங்க. இதனை அடுத்து மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவுல இங்கிலாந்து அணி விக்கெட் இழப்பு இல்லாம 2 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. ஜாக் ராலி 2 ரன்களுடனும் பென் டக்கெட் ரன் எதுவும் எடுக்காம களத்துல இருந்தாங்க. இத்தகைய சூழல்ல நான்காவது நாள் ஆட்டம் தொடங்குனுச்சு. தொடர்ந்து பேட்டிங் செய்த டக்கெட் கிராலி ஜோடி 6வது ஓவர்ல பிரிஞ்சுட்டாங்க. பென் டக்கெட் 12 ரன்கள்ல சிராஜ் பந்து வீச்சுல பும்ரா கிட்ட கேட்ச் கொடுத்து வெளியே போனாரு. அதனை தொடர்ந்து ஆலிபாப் விக்கெட்டையும் 12வது ஓவர்ல சிராஜ் காலி பண்ணிருப்பாரு. 4 ரன்கள்ல ரொம்பவே ஏமாற்றத்தோட ஆலிபாப் வெளியே போயிருப்பாரு. அடுத்ததா ஜோ ரூட் ஜாக்ராலி களத்துல இருந்தாங்க. இதுல 14.4வது ஓவர்ல ஜாக்ராலியோட விக்கெட்டை தூக்கியிருப்பாரு நம்ம நிதிஷ்குமார் ரெட்டி. 49 பந்துகளை எதிர்கொண்ட கிராலே 22 ரன்கள்ல ஜெய்ஷ்வால் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிருப்பாரு. அப்போ நிதிஷ்குமார் ரெட்டி கிராலியோட முகத்துக்கு முன்னாடியே போய் ஆக்ரோஷமா கத்தி செலிப்ரேட் பண்ணிருப்பாரு. கேப்டன் கில் கிட்ட கிராலி மோதனத்துக்கு பழிவாங்கும் விதமா நிதிஷ்குமார் ரெட்டி இப்படி ஒரு அக்ரஸிவான செலிப்ரேஷனை பண்ணிருக்காரு. நன்றி, வணக்கம்.